சாரம் போட்டிருக்கு. சாதாரணமாக ஏறி பார்த்தாலே கொஞ்சம் திகில தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு லீக் இருக்குது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் பாருங்களேன், இது செவுத்துலேருந்து வெளில வர்றது. இந்த இடத்துல எங்கேயுமே தண்ணி போகிறதுக்கு வெளில இல்லை, ஆனால் செவுத்துல ஊறி தான் வந்து வெளில வருது. இங்கேருந்து எந்த சூழ்நிலையுமே இதுக்கும் இதுக்கும் ஜாயிண்ட் இல்லை பாருங்க. இப்போ இந்த இடத்துல பாசி பிடிச்சிருக்குன்னா இதோட தண்ணி இப்படியே கீழே கசிஞ்சு வர்றது தான். இப்போ இதே மாதிரி எங்கெங்கே லீக் இருக்குங்கிறத பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். மேஜர் வந்து ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது. மேஜர் வந்து நம்மளுக்கு அந்த இடம்தான் ரொம்ப ஒரு கிராஸாக தான் போட்டிருக்காங்க நடந்து போகிறதுக்கு. இதெல்லாம் கிராஸெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி கிடக்கு. இந்த இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இது ஆக்சுவலாக இதான் நம்மளோட சீலிங் மட்டம். இது வந்து நம்மளோட சீலிங் மட்டம். இங்கேருந்து அந்த சீலிங்கில் கசிகிறது வந்து நம்மளுக்கு லீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அதில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இது வந்து லிண்டல் மட்டம். இப்போ இதில் இவ்வளோ இருக்குது பாருங்கள் நம்மளுக்கு. இது வழியாக கூட இருக்கலாம். இது அப்படியே அவங்களுக்கு யாருக்கு நீங்கள் அனுப்பணுமோ அனுப்பிங்க. வாரத்தில் ஏறி வந்தாச்சு. வந்துட்டு இதை மாற்றுறதுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு ஃபிட்டிங் ஒன்று உடஞ்சிருக்கு. இது மூலமாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ பார்த்தோம்னா சாரத்தில் தான் நிற்கிறோம். பூங்காவுக்கு மேலே இதை மாற்றணும், மாற்றுவோம். டூல்ஸ் எல்லாம் பையில் கட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தா அப்படி தான் இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே வேலை பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த பொருள்லாம் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். அது வேலைக்கு ஆகலை. என்ன காரணம்னா இதோட மரம் வந்து டோட்டலாக வந்து துருப்பிடிச்சி போய் மரையே இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை கலட்டினா கூட ரொம்ப லூஸாக இருக்குது. இதை கழட்டிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். காட்டுறப்ப தான் தெரியும் இது எதனால் வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஃபுல் அண்ட் ஃபுல் கழட்டி தான் பார்த்தேன். அப்படி இருந்தும் இந்த இடம் டைட்டே ஆக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மரம் வந்து டோட்டலாக அடி வாங்கி கிடக்கு. சுத்தமாக மரையே இல்லை. அதான் பிரச்சனை. இந்த மரம் போய் டைட்டானால் தானே பிடிக்கும். ஏற்றின இந்த இடத்த வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு இதுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதாவது என்னென்னா இது மாதிரி பைப் நிப்பிள் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் மல்லு கட்டி இதில் பார்த்தோம்னா தெரியுதா? ஜி பைப் நிப்பிள் ஏற்றியாச்சு. இந்த சைடு நூல் அடித்து வச்சுட்டேன். இதில் ஒரு எம்டியை ஒட்டி ஜாயின் பண்ணோம்னா முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முடிச்சுட்டு சொல்கிறேன். இந்த இடத்துல ஃபுல்லாக ஒட்டியாச்சு, எந்த லீக்குமே இல்லை. எல்லாமே ஒட்டியாச்சு, எந்த லீக்குமே இல்லை. அடுத்தது அந்த கடைசியில் மட்டும் பார்க்கணும். உடச்சி விட்ருக்கேன், பார்த்துட்டு சொல்கிறேன்.